துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை இருக்கு இல்லைங்களா? ஆனால் துன்பமே வாழ்க்கையாக போயிட்டா சிரிச்சுக்கிட்டேவா இருக்கிறது? என்ன பண்ணலாம்? துன்பத்தை சிரிப்போடு நாம் எதிர்கொள்ள வேண்டுமா, இல்லை சிரிப்பாக சிரிக்கிறதா? இல்லைங்க, கண்டிப்பாக சிரிப்பிலே இறைவன் இருக்கிறார். நமக்கு எவ்வளோ துன்பங்கள் வந்தாலும் நாம் சிரித்து கொண்டிருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், துன்பத்தை கடந்து போக முடியும். அன்பான கும்பராசி நேயர்களே, தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியுடைய கடைக்கண் பார்வை கும்பத்தை பார்த்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் சில துயரங்கள், சில சிரமங்கள், சில கஷ்டங்கள், சில மன நிம்மதி குறைபாடுகள் அவ்வப்போது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு அற்புதமான ஒரு பலூனை ஊதுறோம், பலூன் வாங்குகிறோம், கடையில் போய் வாங்குகிறோம், திருவிழா கடைகள்லாம் இருப்போம், இல்லைன்னா இப்போல்லாம் இப்போ மால்லெல்லாம் விற்கிது, வாங்குகிறோம், ஊதுறோம், அழகாக ஊதுறோம், அதுக்கு வடிவமெல்லாம் கூட கொடுக்குறாங்க. கடைசியில் என்ன பண்ணுறோம்? ஒரு பின்னை எடுத்து டக்குன்னு குத்துறோம், ஒடிச்சிடுது. இவ்வளோதான் கும்ப ராசிக்காரர்களுடைய நிலை. அப்போ என்னென்னா, சின்ன சந்தோஷம் கூட சில மணி நேரங்கள் மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிறான். இது எத்தனை பேர் வாழ்றீங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ கும்பராசி உண்மையிலேயே துன்பத்திற்காக பிறந்த ராசியான்னு சில பேர் கேள்வி கூட கேட்குறாங்க. அப்படி இல்லை பிள்ளைகளா, சில விஷயத்தை உங்களால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிக்க முடியும். இன்னும் சொல்லப்போனால் பல பேர் உங்களுடைய முதுகிலே இருப்பார்கள். ஏதாவது ஒரு சுமையை கும்பம் சுமந்து கொண்டே தான் இருக்கணும். இதுதான். அதை துன்பமாக ஏன் எடுத்துப்பானே? துன்பமாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு காவல் அதிகாரியை நான் பார்த்தேன். இந்த இடத்துல இந்த பதிவை நான் பண்ணுறேன். ஏன்னா அவர் அவர் வீட்டுக்கு வந்தார். ஒரு காவல் அதிகாரி அவங்க வீட்டுக்கு வந்தார். நான் அவங்க வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ தான் வந்தார். உண்மையிலேயே அவர் அந்த பூட்ஸை கழட்டிட்டு, சாக்ஸை கழட்டிட்டு, அவர் ஷர்ட்டு இதாக்கிட்டு, அவர் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தோன்னே அவர் மனசில் ஒரு மகிழ்ச்சி. அவருடைய உடையே வந்து அவ்வளோ சிரமமான ஒரு உடையை போட்டுக்கிட்டு இருக்கார். இந்த கர்ணன் வந்து கவச குண்டலத்தை போட்டுட்டு இருந்த மாதிரி நாமெல்லாம் சாதாரணமாக ஒரு வேஷ்டி ஒரு சட்டை போட்டுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாலே வீட்டுக்கு வந்த உடனே சட்டையை அவுத்து போடுறோம். அது ஒரு அரை மணி நேரம் ட்ராவலாக இருக்கட்டும், அது நம்ம சட்டையிலலாம் 1000 காற்று உள்ளே போகும். அவங்க அவ்வளோ பெரிய சிரமமான ஒரு ட்ரெஸ்ஸை போடுறாங்கன்னா அதுக்கே அவங்களுக்கு நம்ம சல்யூட் வைக்கணும் இல்லை. நம்ம சப்பல் போடுறதே நமக்கு காலை கருக்குதுங்கிறோம், கையை கருக்குதுங்கிறோம். அம்பிட்டு ஷூவை போட்டுக்கிட்டு சில பேர்லாம் ஹார்ட் ஒர்க்கு 12 ஹவர்ஸ்னால் இல்லை 24 ஹவர்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க.
இவ்வளவு துன்பங்கள், அது ஒரு துன்பம் தானே, அது ஒரு சிரமம் தானே. ஆனால் அந்த உடையை போடும் போது சிரமமாக நினச்சி போடுவார்களா? இல்லை, கடமையாக நினச்சி போடுவாங்க. நமக்கு ஒரு கண்ணியம் இருக்குது, அது நம்மளை ஒரு பெரிய விஷயத்தை சல்யூட் பண்ண வைக்குதுன்னு அவங்க நினச்சி தானே போடுவாங்க, ஏற்றுக்கிறாங்கல்ல. அப்போ சில துன்பம், நம்ம துன்பமாக சில விஷயத்தை நினைக்கவே கூடாது. மருத்துவத்துறையில் போய் பாருங்கள், பிணவரையில் இருப்பார் ஒரு டாக்டர், போய் பிணவரையில் போய் பார்ப்பார், ஆப்ரேஷன் பண்ணுற இடத்துல இருப்பார். ஒரே நமக்கு ஒரு சின்ன ஒரு பிளட் இருந்தாலும் நாத்தம் ஆகும் பயங்கரமாக. ஆனால் அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா அந்த பிணவரையிலையும் அந்த ஆப்ரேஷன் பண்ணுற இடத்துலையும் அவ்வளோ ஸ்மெல்லோடு நிற்பார். அவரு கரெக்டாக இருப்பார், அவர் வந்து பர்ஃபெக்டாக இருப்பார். ஆனால் அந்த இடம் ஸ்மெல்லு, அதை நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? அவங்க ஏற்றுக்கலையா? ஏற்றுக்கிறாங்கல்ல. இது மாதிரி பல சிரமங்களை பல கஷ்டங்களை இந்த துன்பம் அவ்வப்போது இந்த கும்பராசிக்காரர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது பழகிடும். இப்படிப்பட்ட அந்த கும்பராசிக்காரர்களுக்கு சில முக்கிய தீர்மானங்களை அவர்கள் வாழ்க்கையில் எடுத்தால் மட்டும்தான் இதிலேருந்து ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம சில தீர்மானங்களை எடுக்க வேண்டிய கட்டாயம், சில சபதங்களை எடுக்க வேண்டிய கட்டாயம். இந்த சபதங்கள், இந்த தீர்மானங்கள் எடுக்கிறதுனால நம்ம வாழ்க்கை மென்மேலும் உயரும், வாழ்றதுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும், நம்ம வெற்றியை நோக்கி பயணம் பண்ண முடியும். நிச்சயமாக நாம் ஒரு இதிகாசம், ஒரு சரித்திரம் படைக்க முடியும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையில் இந்த பயணம் ஏன்னே தெரியாமல் இந்த சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஏன்னே தெரியாமல் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் கும்பத்தோட இன்றைய நிலைமை. இதுக்கு காரணமே கேட்க முடியாது. ஏன் சார் எனக்கு மட்டும் இது நடந்தது, எனக்கு ஏன் சார் இப்படி அமைஞ்சது, இது எல்லாமே கேள்விக்குறியாக இருக்கும். இதை மாற்றணும்னா 5 விஷயங்கள் நாம் கண்டிப்பாக தீர்மானம் பண்ணணும். முதல் விஷயம், உடல் நிலையில் முதலில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். முதல்ல கும்பத்தோடைய பெரிய பலகீனமே வெளியில இருக்கும் போது இருக்கிற உடல்நிலை வீட்டுக்கு வந்தோன்னு இருக்காது. காலையில இருக்கிற உடல்நிலை ஈவினிங்கில் இருக்காது. சோர்ந்துருவோம், டயர்ட்னஸ் வந்துடும். அந்த உடல்நிலையில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். உங்களை ஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருங்க, பிரிஸ்காக்கிட்டே இருங்க. நான் சொல்லுவேன், ஆரஞ்சு பழம் நிறைய சாப்பிடுங்கன்னுவேன் கும்பராசிக்காரர்கள். ஏன்னா இந்த ஒரு எலுமிச்சம்பழம் சாறு சாப்பிடுங்க, அது புரிஞ்ச உடனே அந்த கண்ணுக்கு அந்த சிட்ரிக் ஆசிடு நம்ம அந்த பார்வையில் அந்த நாசியிலையும் கண்ணுலையும் படும்போது நமக்கு ஒரு பிரிஸ்கு கிடச்சிரும். ஏன் கோவிலெல்லாம் எலுமிச்சம்பழம் மாலை போடுறாங்க சுவாமிக்கு? யோசிச்சு பாருங்க, அந்த வைப்ரேஷன் கிடைக்கும்.
அப்போ கும்பராசிக்காரர் உடல்நிலையில் சூடு, அடிக்கடி உஷ்ணத்துக்கு ஆளாகக்கூடியவர்கள், கொப்பளங்கள், பிரச்சனைகள் வரக்கூடியவர்கள். அதனால கண்ணும் கருத்துமாக இருந்தால் அவங்க உடல்நிலை என்னைக்கும் ரிஸ்காக இருந்தால் அவங்க என்னைக்கும் வெற்றி பெற்றுட்டே இருப்பாங்க. அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு குறிக்கோள், அதான் ஃபஸ்ட்டு தீர்மானம். இன்னையிலேருந்து உங்கள் உடல்நிலைகள் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். பண வரவுகளை கண்டு கொள்ளக்கூடாது கும்பராசி, இதான் முக்கியம். எனக்கு இவ்வளோ பணம் வரணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. எனக்கு ஏன் இந்த பணம் கிடைக்கலன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பணத்தை மறந்துடுங்க, அப்போ தான் பணமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எனக்கு பணம் கிடைக்கவே இல்லைங்கன்னா பணம் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப சிரமப்படணும். நீங்கள் எதை தேடி போறீங்களோ அது ஓடி போயிடும். நீங்கள் வேணான்ட்டு வெளியில் வாங்க, முதல் தீர்மானமே அதுதான், அது உங்களை தேடி வரும். இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். பண வரவுகளை, பணத்தை பற்றி பெரிய விஷயமா யோசிக்காதீங்க. செயலை மட்டும் முடிவு பண்ணுங்கள், பணம் தானாக வர ஆரம்பிச்சிடும். ஆனால் நீங்கள் பண வரவுகளை தேட ஆரம்பிக்கும் போது அது ஓட ஆரம்பிக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுமாரி பக்கத்தில் உள்ளவர்களை பாரமாகவோ பரிதாகவோ பார்க்காதீங்க. உங்கள் பக்கத்தில் உள்ளவங்களை கும்பராசிக்காரவங்க பாரமாக பரிதாபமாக பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு செட் ஆகாது. பரிதாபம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கே உதவி பண்ணியிருக்க வேண்டியதுதான். பாரமாக பார்த்தீங்கன்னா அவங்கள சுமந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களை பற்றி உங்களால் சிந்திக்கவே முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் உங்களை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் முன்னேறும் போது இந்த பாரமாக இருப்பவர்களுக்கு பலன் கிடைக்கும், பரிதாபமாக இருக்கிறவங்களுக்கு பலன் கிடைக்கும். இது அவசியம். மூணாவது, ஒதுங்கி இருந்து ஓங்கி இருக்கணும். இதுதான் முக்கியமாக நாலாவது விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒதுங்கி இருந்து ஓங்கி இருக்கணும். நீங்கள் எல்லாத்துலேயும் ஈடுபாடோடு இருந்தீங்கன்னா உங்களால் வெற்றி பெற முடியாது. நீங்கள் சில இடத்துல ஒதுங்கி இருக்கணும், அப்போ தான் நீங்கள் ஓங்கி இருக்க முடியும், உயர்ந்து இருக்க முடியும். முக்கியமாக அஞ்சாவது தீர்மானம், பொறுத்து கொள்வோம் என்ற எண்ணம் பொற்காலத்தை உங்களுக்கு கொடுக்கும். ஒரு விஷயத்தை பொறுத்துக்கிறோம் ஐயா, ஊசி போடும்போது வலிக்கும், அப்போ நம்ம பாருங்கள் நமக்கு வியாதி குணமாயிடும். அந்த வலியை பொறுத்துக்கிறோம்ல, இந்த பொறுத்துக்கிற குணம் எது நடந்தாலும் பொறுத்துக்கிற குணம் கும்பத்துக்கு உண்டு. அந்த குணம் உங்களுக்கு, அந்த எண்ணம் என்ன பண்ணும், உங்களுக்கு ஒரு பொற்காலத்தை கொடுக்கும். அந்த பொறுமைக்கு பெருமை கிடைக்கும். முக்கியமாக சொல்கிறேன், வாழ்றதுல கும்பராசிக்காரர்கள் கர்ணனை போல் வாழ்வார்கள். கர்ணன் தான் மனதிலே பார்த்தீங்கன்னா தர்மன். வாழ்றதுல கர்ணன், மனதிலே தர்மன். ஒரு வியூகம் வகுக்கிறதுல கும்பராசிக்காரர்கள் கிருஷ்ணன். ஆனால் மற்றவர்கள் பார்வையில் கும்பராசிக்காரர்கள் என்றைக்குமே சகுனியாகவும் நாரதராகவும் தான் தெரிவார்கள்.
இப்போ புரியுதுங்களா? போராடிதான் பல புதுமைகளை இந்த கும்பராசி படைக்க வேண்டும், வேற வழியே கிடையாது. ஆனால் போராட்டத்திற்கு என்றைக்கும் தயாராக இருங்க, நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. மீண்டும் சொல்கிறேன், நாம் கர்ணனாக இருக்கிறோம், தர்மனாக இருக்கிறோம், கிருஷ்ணனாக இருக்கிறோங்கிற நம்பிக்கை உங்கள் வாழ்க்கையில் வைங்க. இந்த 5 விஷயங்களை கடைபிடிங்க, நிச்சயமாக கண்ணும் கருத்துமாக இருங்க. உங்களுக்கு இந்த 5 தீர்மானங்களை நீங்கள் இயற்றினீங்கன்னா, வியூகம் வகுத்தீங்கன்னா, கும்பம் தலை சிறந்த தலைமகனாக நீங்கள் வர முடியும், தலைமகளாக வர முடியும். வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ராஜ வாழ்க்கை எப்படி வாழப்போகிறோங்கிறது அடுத்த பதிவில் பார்ப்போம். நல்லதே நடக்கும்.